இருக்குதா அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெருமைக்காகவாவது அதை செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த வகையில் தான் இந்த வரதட்சணைங்கிற ஒரு விஷயம் கொங்கு மண்டலத்தில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்க ஒழிய, நேரடியாக எனக்கு இத்தனை பவுன் போடு, இத்தனை பணம் கொடு, இந்த தொழில் அமைச்சு கொடு அப்படிங்கிறதெல்லாம் எடுத்தெடுப்பில் யாரும் பேச மாட்டாங்க. திருமணம் முடிஞ்ச பின்னாடி தான் அவங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, இவங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, அல்லது அவங்ககிட்ட எவ்வளோ வசதி இருக்குது இப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும்போது இந்த ரெண்டு குடும்பத்தாருக்கு இடையில இணக்கம் இல்லாமல் பிணக்கம் ஏற்படுறது நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் திருப்பூர் பனியன் கம்பெனிகள், திருப்பூரில் புது முதலாளிகளான பனியன் கம்பெனி அதிபர்களில் நிறைய பேர் வந்து கம்பெனி வச்சுருக்கிறேன்னு சொல்லி இத்தனை கோடி ரூபா கம்பெனி, இத்தனை கோடி ரூபா நான் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறேன், எக்ஸ்போர்ட் ஆர்டர் செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி கல்யாணத்தை பண்ணிடுவாங்க. பண்ணின பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பெருசாக ஒன்றும் இருக்காது. பார்த்தா பேங்க் கடன், பல்வேறு பேங்க்கில் கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. முந்நூறு கோடி சொத்துக்காரன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடிக்கு பக்கமாக கடன் வச்சுட்ருப்பாங்க.